இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த பதிவு ஒரு நல்லவர்கள் கையில் வந்து சென்றடையக்கூடிய வகையில் இறைவனோட அனுகிரகம் இருக்கு. இந்த பதிவானது மீனராசிக்காரர்களுக்கான பதிவுங்க. மீனராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்ட காலங்களாக இருந்து மாற்றங்கள் எப்படியெல்லாம் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு எளிமையான வழிவகையை பார்க்கலாம் பாருங்க. ஏன்னா ஒரு சிலர் புரிதல் இருந்தால்தான் நமக்கு எல்லா விதத்திலும் எளிமையான மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இப்போ மாறுதல் வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்கு எதை மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுத்தார் போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எதை மாதிரியான பலன்கள் இருக்குது, அதை நீங்கள் எப்படியெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கிட்டு வெற்றி அடையலாம்னு சொல்லிட்டு இந்த பதிவில் எளிமையான முறையில் பார்க்கலாம் பாருங்க. மீனராசியை பொறுத்தவரையிலும் குடும்பத்தின் மீது அக்கறை காட்டும் அவ்வளவு அக்கறையோடு இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா மீனராசி. அதுக்காக எதுக்குமே கவலையே பட மாட்டாங்க. எல்லா விஷயங்களிலும் கவலை இல்லாமல் குடும்பத்திற்காக ஒட்டு மொத்தமாக உழைக்கக்கூடிய மனப்பான்மையோடு செயல்படக்கூடியவர்கள் மீனராசி. அதே போல் எல்லா விஷயங்களுக்கும் நியாய தர்மம் மனசாட்சி இதையெல்லாம் மனதில் வைத்து செயல்படுறவங்களும் அவங்க தான். எடுத்தன் கவுத்தன் எந்த முடிவும் எடுக்கவும் மாட்டாங்க. அதே போல் சில தேவையில்லாத செயல்களை செய்யறது, மற்றவங்க மனது புண்படும்படி பேசுவது, கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது செயல் செய்வாங்களான்னு கேட்டிங்கன்னா மீனராசி அப்படி எதுவுமே செய்ய மாட்டாங்க. எல்லா விதத்திலும் எல்லோருக்கும் நன்மை நடக்கணுன்ற ஒரே எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் மீனராசி. இப்படிப்பட்ட மீனராசிக்கு இப்போ பார்க்கும் பொழுது கொஞ்சம் பயத்தோடும் பதட்டத்தோடும் இருக்கக்கூடிய காலம்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால ஒரு பதட்டத்தோடு இருக்கிறீங்க. ஆனால் உண்மையில் சொல்லணும்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஏதோ சில விஷயங்களில் உங்களுக்கு சில தேவையில்லாத ஒரு மன உளைச்சலோ மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய சூழ்நிலை தாங்க இருக்குது. ஏழரை சனியோட கூர்மை இருக்குது, ஆனால் பெரிய பாதிப்புகளை நிச்சயமாக மீனராசிக்கு ஏற்படாதுங்க. பொதுவாக பார்க்கும் பொழுது திட்டமிட்டபடி காரியங்கள் செய்ய முடியாமல் நிறைய தடங்கள் ஏற்படக்கூடிய காலமாக இருக்குதுங்க. ஒரு வேலையை முடிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் அதை செய்ய முடியாமல் செயல்படுத்த முடியாமல் திட்டமிட்ட செயல்கள் நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறதே உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்க தான் செய்யும். இப்படித்தான் இருக்கணும், இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி ஆகணும், நான் இப்படியெல்லாம் போகணும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அது வந்து செய்ய முடியாமல் அந்த இடம் வந்து ஸ்தம்பிச்சு போகிறதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களாக மீனராசிக்கு இருக்குதுங்க. இதுக்கு ஒன்றும் இல்லைங்க, எந்த வேலை செய்ய இருந்தாலும் அதற்கு தகுந்தாற் போல முன்னேற்பாடுகளை செய்துக்கிட்டு செஞ்சீங்கன்னா ஓரளவுக்கு காரிய தடங்கள் ஏற்படாது. அப்படியே இறங்கி செய்யும் பொழுது தான் சில விஷயங்கள் தடங்களாக மாறும். அதற்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கரெக்டாக அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இறங்கி செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் ஏற்படுங்க. அதே போல் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். ஏற்கனவே தொழில் வியாபாரம் செய்தவர்களாக இருந்தீங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பண வரத்து இருக்குதுங்க.
ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும், ஸ்தம்பிச்சு போகாது. ஓரளவுக்கு பொருளாதாரம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது. அதே போல் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள்லாம் சில நீங்கிறதுக்கான காரணங்கள் இப்போ இருக்குதுங்க. அதே போல் ஏற்கனவே கொடுத்த இடத்துல இருந்து வர முடியாமல் பாக்கியெல்லாம் அப்படியே நின்றுச்சு பார்த்தீங்களா, அது எல்லாம் வசூலாகக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிகப்படியான வேலை சுமை இருக்க மாதிரி இருக்கும். கூடுதலான வேலைகள் உங்களுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். கொஞ்சம் தாமதமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் வேலை சுமைங்கிறது, வேலை பளுங்கிறது கொஞ்சம் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத சில விஷயங்களாக இருக்கும். அது தொடர்ந்து செய்யும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக கூட இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஓரளவுக்கு இப்போ பார்த்திங்கன்னா நிம்மதியான இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், இதமான சூழ்நிலை இருக்குது. எந்த விதத்திலும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உறவினர்கள் வருகை இருக்குங்க. கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். இல்லைன்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை வரும். அதுவே பெரிய விஷயம் இல்லையா? அதே போல் பிள்ளைகளின் படிப்பாக இருந்தாலும் சரி, திருமணம், வேலை எதுவாக இருந்தாலும் அவர்களுக்கான முன்னேற்றம் ஏற்படுவதற்கான காலகட்டம் இருக்குது. அவங்களோட வாழ்வாதாரத்தை சரியாக நிர்ணயிக்கணுன்ற எண்ணத்தில் எல்லா விதத்திலும் உங்களோட பங்களிப்பு அதில் இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடியவர்கள், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை பின்னடைவில் இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ செலவுகள் கொஞ்சம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தொழில், சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் செலவு உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் ஒரு காரியம் எடுத்தாலும் உடனடியாக நடக்குமானா இருக்காது. கொஞ்சம் காரிய தடை ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமும் இதுதான். ஏழரை சனி பெரிய பாதிப்புகள் இல்லைனாலும் நம்மளோட வேலைகள் முழுமையாக முடிய விடாமல் தடுத்துக்கிட்டே இருந்தாலும் நமக்கு அது கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தும், மன உளைச்சல் ஆகும். சில நேரங்களில் அது முன்னேற்றத்தை நமக்கு தடுக்கக்கூடிய காலமாக இருக்கிற மாதிரியான அமைப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அந்த வேலைகளை செய்யறது ரொம்ப நல்லது. அதே போல் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரைவேட் கம்பெனியாக, கவர்மெண்ட்டோ, பொது தொழிலோ, இல்லை சொந்த தொழிலோ ஏதோ ஒன்று செய்தாலும் உங்கள் உழைப்பினை தொடர்ந்து போடுவதன் மூலமாக பல வெற்றிகளை நீங்கள் அடையலாம். உங்களுக்கு உரிய வெற்றிகள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் சரியாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் மிகவும் கவனமாக படிப்பது நல்லதுங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஞாபக மறதி வர்றது, இல்லை சோம்பல் வர்றது, அந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் முழு முயற்சியோடு படிக்கணும். சிந்தனை எங்கேயும் வெளியே போகாமல் படிப்பிலேயே இருந்தால் உங்களுக்கு முன்னேற்றம் முழுமையாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. எது செய்யணும்னு நீங்கள் நினச்சாலும் அதற்கான முழு பலன் அடையணும்னா கொஞ்சம் கூடுதலான கவனமும் முயற்சியும் இருக்க வேண்டிய காலகட்டம் இது. எதுவாக இருந்தாலும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அதே போல் சந்திரன் உங்களுக்கு சரியான அமைப்பில் இருக்கிறதுனால பண வரத்து அதிகரிக்கும். எல்லாத்துலேயும் உங்களுக்கு லாபம் ஏற்படக்கூடிய வகையில் சந்திர பகவான் இருக்கார். அதே போல் புதிய நண்பர்கள் உட்பட உங்களுக்கு எல்லாரும், அதாவது நண்பர்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் அவங்க மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. அதே போல் அரசாங்க தொடர்பான காரியங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குதுங்க. அரசாங்கத்திலேருந்து ஏதாவது சலுகைகள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்குது. மற்றவர்களின் பிரச்சனைகளில் தலையிடாமல் இருப்பது உங்களுக்கு ரொம்ப நன்மைங்க. ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறன்றது ஒரு சில இடத்துல நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் ஆகணும். யாருக்காவது சப்போர்ட் பண்ணிக்கிட்டு போகிறது, இல்லை யாருக்காகவாவது நீங்கள் ஜாமீன் கையெழுத்து போகிறது, அவங்களுக்கு பதிலாக நான் எல்லாம் தரேன் ஏற்றுக்கிறது, அதை மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. சில நேரம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மற்றவங்களுக்காக செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பெருந்தன்மையாக நீங்கள் செய்தாலும் அவங்களே உங்களுக்கு தவறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. உங்களால் தான் எல்லாம் நடந்துடுச்சுன்ற மாதிரி உங்களையே எல்லா தவறுக்கும் ஒப்புக்க சொல்லுவாங்க. அது உங்களுக்கு இன்னும் மன உளைச்சலையும் மனக்கவலையும் ஏற்படுத்திடுங்க. தொழிலில் முன்னேற்றம் நல்லபடியாக இருக்குது. மேலதிகாரிகளின் உதவிகள் கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது. சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண காலமும் இருக்குது. அவங்களுடன் இணக்கமாக செல்லக்கூடிய நிலைமையும் இருக்குதுங்க. அதே போல் உறவினர்கள் வருகை மனசுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் வேணான்னு சொன்னாலும் உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்லேயே நடக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதற்கெல்லாம் போகக்கூடிய பாக்கியம் இருக்குது. சில நல்ல நல்ல காரியங்களுக்கு கணவன் மனைவியாக சேர்ந்து போகக்கூடிய பாக்கியம் அதிகமாக இருக்குதுங்க மீனராசிக்கு. நீங்கள் அதெல்லாம் போயிட்டு வந்தாலே நிறைய வைப்ரேஷன், நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும். பெரிய பிரச்சனைகள் எனக்கு இல்லைங்கிறது மனசளவில் அது வந்து உங்களுக்கு அழுத்தத்தை கொடுக்காது. ஏன்னா நீங்கள் தனிமையாக இருக்கும் பொழுது நம்ம ஏதோ பெரிய பாதிப்பில் இருக்கோம், பெரிய கஷ்டத்தில் இருக்கோம், நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாரோடனும் பழகும் பொழுது மனசுக்குள்ள ஒரு தைரியமும் தெம்பும் தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு மனசு வந்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தீங்கன்னா, ஏன்னா உங்கள் ராசிநாதன் இல்லையா குரு பகவான், அவர் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சி இருக்குது, திருமண யோகம் இருக்குது, கல்வியும் நல்லா இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் நீங்கள் முயற்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை தாங்க. எல்லாம் கிடைக்கும், ஆனால் அதற்காக நீங்கள் போராட வேண்டியது இருக்கும், முழு முயற்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இது எல்லாமே சரியாக கிடைக்கணும்னா நீங்கள் குரு பகவானை வணங்கி தாங்க ஆகணும். அதுவும் வியாழக்கிழமையில நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் அவ்வளோ மாற்றம் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்றிக்கிட்டு வரணும், கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. பொன் பொருள் சேர்க்கை, நல்ல உற்றார் உறவினர்கள் சேர்க்கை, ஓரளவுக்கு மனதுக்குள்ள தைரியமும் தெம்பும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது. எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து புதன் பகவான் இருப்பது உங்களுக்கு சிறப்பான காலம்தாங்க.
செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதன் மூலமாக உங்களுக்கு வண்டி வாகனங்கள் சேர்க்கை ஏற்படுதுங்க. அதே போல் இடம் வாங்குவது, இடம் விற்பது, அதை போல் ஏதாவது எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு நல்லா தான் இருக்குது. ஏழரை சனியில் இருக்கோம், ஏதாவது தடங்கள் ஏற்பட்டுருமோ, விரயம் ஆயிடுமோ நீங்கள் பயந்தாலும் உங்களுக்கு சரியான அமைப்பில் தாங்க இருக்குது. செவ்வாய் உங்களுக்கு ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள் சரியான அமைப்பு ஏற்படுது. இப்போ வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுதும், இடம் வாங்குறது, வீடு கட்டும் பொழுதும் கொஞ்சம் சிந்தித்து மட்டும் செயல்பட்டால் போதும். எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஆலோசனை பண்ணிட்டு செய்யுங்க. மிச்சப்படி எதுக்கும் தடங்கள் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு காரியங்கள் சரியாக நடப்பதற்கான காரியம் இருக்குது. தேக ஆரோக்கியமும் ஏற்படுங்க. ஆனால் என்ன ஒன்று, ஜென்ம சனியில் இருக்கும் பொழுது சில பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இருந்தாலும் அவர் வந்து உடலில் இருந்து வந்த இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகளை கூட அவர் சரியாக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவெல்லாம் குறையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதனால செவ்வாய் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. காலத்திற்கு ஏற்றாற் போல எல்லா விதத்திலும் உங்களுக்கு சலுகைகளாக இருந்தாலும் சரி, செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்தாற் போல மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார் செவ்வாய் பகவான். எதெல்லாம் நீங்கள் வேணான்னு நினைச்சா கூட ஒரு சிலது உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நான் இப்போ வீடு கட்டலைங்க, இடம் வாங்கலைங்க, நான் வாங்குற ஐடியா இல்லைங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு செவ்வாய் பகவான் கொடுக்குறார். அது எல்லாமே நல்லா தாங்க இருக்குது. அதே போல் தாய் தந்தை உடல்நிலையை மட்டும் பார்த்துக்கணுங்க. உங்களால் அவங்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திட்டமாக எல்லா விஷயத்திலையும் கலந்து ஆலோசனை பண்ணி அதன் பிறகு செயல்படுங்க. பெரியவர்களை மதித்து செயல்பட்டாலே உங்களுக்கு பல பிரச்சனைகள் இல்லைங்க. பெரியோர்களின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைத்தாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக தாங்க இருந்துகிட்டு இருக்கு. தொழிலில் முதலீடு செய்யக்கூடிய விருப்பம் உள்ளவர்கள் செய்யறதுக்கு தப்பு கிடையாது. கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டால் மட்டும் போதும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துடுங்க. அதே போல் குடும்பத்திலும் உங்களுடன் ஓரளவுக்கு அனுசரணையும் ஓரளவுக்கு விட்டு கொடுத்து போகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. குடும்பத்தில் ஓரளவுக்கு மன நிம்மதி நிறைவான வாழ்க்கை ஏற்படக்கூடியதாக இருக்குது. மகிழ்ச்சி தருணங்களாக தாங்க இருக்குது. ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லா இருக்குது. ஆனால் என்ன சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. உடம்புல ஏதாவது சின்னதாக பிரச்சனை அப்படின்னா உடனடியாக மருத்துவரை பார்ப்பது நல்லது. செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருந்தாலும் ஏழரை சனியில் இருக்கிறீங்க, அதுவும் ஜென்ம சனியில் இருக்கிறீங்கன்ற போது நம்ம கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். அதுவும் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால விரயத்திற்கு லேசான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாவது மருத்துவ செலவு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து சுக்கிரனாலும் அதிகமாக வந்து உங்களுக்கு செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சுக்கிர பகவான் எப்படி பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகள் வைப்பார். திடீர் ஊர் பயணம், திடீர் கோவிலுக்கு போகிறது, இல்லை திடீர் உறவுகள் வந்து அவர்கள் மூலமாக செலவு, இல்லை சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய செலவு, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சுக்கிர பகவான் மூலமாகவும் செலவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க.
மனக்குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் மனசை போட்டு திடப்படுத்திக்கணும். மனசை போட்டு எப்பயும் குழப்பிக்க கூடாது. சில விஷயங்களில் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் இப்போ தீர்க்கமாக முடிவு எடுத்தாதான் அடுத்த கட்ட நகர்வு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் முடிவுகளை நீங்கள் தெள்ள தெளிவாக எடுக்கணும். சில பிரச்சனைகளுக்கு நீங்களே முடிவு சொல்லிடலாம். யாரும் வந்து இதுக்கு வந்து உங்களுக்காக வந்து பேசணும் இல்லை பிரச்சனையை வழி தேடணும்னு சொல்லிட்டு மற்றவங்க கிட்ட நீங்கள் போய் நிற்காம உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு முடிவுகளை நீங்களே தேடனாலே எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டுருங்க. அது நிரந்தரமான முடிவாகவும் இருக்கும். அதனால் பின்னாடி எந்த பிரச்சனைகளும் வராது. அதனால் சில விஷயங்களை நீங்கள் கையாளுவதாக ஆண்டிங்கன்னா சரியாக போயிடும். அதுதான் இப்போ ரொம்ப முக்கியம். மற்றவங்களை நம்பி எந்த செயலும் செஞ்சிடாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா மற்றவங்களை நம்பி எப்பயுமே செய்யாதீங்க. அதுவும் ஏழரை சனி இருக்கும் பொழுது செய்யவே செய்யாதீங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ராகு பகவான் மன தைரியத்தையும் மன வலிமையும் கொடுக்குறாரு. அதுதான் இப்போ உங்களுக்கு உற்சாகத்தை கொடுக்கும். ஏன்னா அவர் வந்து பண வரவை ஏற்படுத்தினாலும் செலவு இல்லாத பண வரவை அவர் ஒண்டி தான் கொடுக்குறாரு. மீதி பேர்லாம் தொழில் வளர்ச்சி கொடுக்குறாங்க, பொருளாதார மாற்றம் கொடுக்குறாங்க. எல்லாரும் எல்லாம் செய்தாலும் மற்ற கிரகங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு செலவு இருக்கிற மாதிரியான சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் உங்களுக்கு எந்தவித செலவுகளும் இல்லாமல் முழுமையாக உங்களுக்கான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ராகு சரியாக இருந்தாலே போதுங்க, பல காரியங்கள் நமக்கு வந்து திட்டமிட்ட காரியங்கள்லாம் சரியாக நடக்கும். அதனால இப்போ திட்டமிட்ட காரியங்களை முடிந்த வரையிலும் சரியாக முயற்சி பண்ணுங்க, உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதே போல் பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதிநிலை என்ன மாதிரி இருக்குது, நம்ம கையில் எவ்வளோ இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிற தெரிவோடு நீங்கள் இப்போ இந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். ஆரோக்கியத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய முயற்சிகள் எது செய்தாலும் தடை ஏற்படாமல் பார்த்துக்கணும். ஏன்னா தடை ஏற்படக்கூடிய காலமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் தடை ஏற்படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. கவனமாக இருக்க வேண்டியது, ரொம்ப உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டம் தான். ஏன்னா ராகு பகவான் சரியாக இருந்தாலும் ஏழரை சனி உங்களுக்கு ஒரு சில இடங்களில் தடங்களை ஏற்படுத்தும். அதே போல குரு பகவான் வீட்டில்தான் ஏழரையாக சனி பகவான் அமர்ந்தாலும், அவர் நட்பு கிரகமாக இருந்தாலும் ஏதோ ஒரு பாதிப்புகளை சனி பகவான் நமக்கு கொடுத்துட்டு தான் போவார். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் போதும், பெரிய பாதிப்புகள் நிச்சயமாக மீனராசிக்கு கிடையாதுங்க. இந்த உறுதியான அமைப்போடு காலத்தை நீங்கள் வந்து நகர்த்தினீங்கன்னா இந்த காலம் தாங்க உங்களுக்கு பொற்காலம். ஏன்னா ஏழரை சனியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கொடுக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு வந்து காலத்துக்கும் நன்மை ஏற்படுத்தும். அதனால் இப்போ உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக தாங்க இருக்குது. முடிந்த வரையிலும் இறைவனை நினைத்து அனைத்தையும் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க. எந்த காரியம் செய்தாலும் குலதெய்வத்தை நினைத்துக்கோங்க, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நினைச்சுக்கோங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலபைரவர் வழிபாடு செய்யுங்க. 4:30 6. அது உங்களுக்கு பெரும்பாலான பிரச்சனைகளை முடிவுக்கு அவரே கொண்டுட்டு வந்துடுவார். காலத்தால் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கனிவானதாக கிடைக்க காலபைரவர் உங்களுக்கு துணையாக இருப்பாருங்க.